Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் கீதா கிட்ட துங்கா யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட கீதா வந்துட்டு, உங்களுக்கு எப்படி சார் அவனை பற்றி தெரியும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யாரோ ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க தான் தீபாவை கீதா நினச்சி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து பார்த்துருக்கான். அதுக்குள்ளேயே தீபா வந்து அங்கே இருக்கவங்க யாரோ வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. சரி நீங்கள் சொல்லுங்கள், அந்த துங்கா யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ கீதாவும், சார் நான் தான் சொன்னேன்ல ஒருத்தனை கொலை பண்ணேன்னு, அவனோட தம்பி தான் சார். அவன் என்னை பழி தீர்க்கறதுக்காக தேடி சுற்றிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அவனுக்கு நிறைய பேக்ரவுண்ட் இருக்குங்க சார், நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நிறைய தப்பு வந்து அவன் பண்ணிட்டு இருக்கானே, எல்லா தைரியத்தோட பண்ணிட்டு இருக்கான். அவன் கையில் மட்டும் தீபா மாட்டியிருந்தா என்ன ஆயிருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். என்னால் நினச்சி கூட பார்க்கவே முடியல. தயவு செஞ்சு நான் அங்கே போயிடுறேங்க சார், அதனால தீபாவை அவன் விட்டுருவான்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக், அப்பெல்லாம் நீங்கள் ஒன்றும் போக வேண்டாங்க, நீங்கள் வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அதனால நான் வந்து உங்களை காப்பாற்றுறேன். நீங்கள் எங்கள் அம்மாவோட உயிரையே காப்பாற்றி கொடுத்துருக்கீங்களே, அதனால நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, தீபாவையும் நான் காப்பாற்றிடுவேன், நீங்கள் இங்கே சேஃபாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கொண்டு போய் ட்ராயரில் வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுவார் கார்த்திக். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டர் அந்த அக்கா வீட்டுக்கு போவாங்க. நீங்கள் தீபாவை கொண்டு வந்து அட்மிட் பண்ணீங்கல்ல, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை பற்றி டீட்டெயில்ஸ் எதுனா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. அந்த அக்காவும் வந்து சிஸ்டர்கிட்ட, ஆமாம் அவங்க ஹஸ்பண்ட் தேடி வந்தார், ஆனால் அவர்கிட்ட நான் ஃபோன் நம்பர் எதுவுமே வாங்கி வைக்கலைங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட சிஸ்டர் வந்துட்டு, ஓ அப்படியா அப்படின்னு வந்து சொல்லிட்டு, சரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவர் திரும்ப உங்ககிட்ட வந்து விசாரிக்க வந்தாருன்னா நீங்கள் என்னோட ஃபோன் நம்பரை அவர்கிட்ட கொடுங்க, என்னோட ஃபோன் நம்பரை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்து திரும்பவும் வசந்தி சிஸ்டருக்கு கால் பண்ணிட்டு தீபாவை அட்மிட் பண்ண அந்த அக்கா வந்து மீட் பண்ண அப்படின்வாங்க. அதை கேட்ட அந்த சிஸ்டர், எதுக்காகடி நீ அங்கே அவ்வளோ தூரம் போன அப்படின்னு வந்து கேட்கும்போது, இல்லடி தீபா மேடம் பற்றி எதனா டீட்டெயில் கிடச்சதுன்னா அதை வச்சு அவங்கள அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட அவங்க ஃபேமிலி கிட்ட சேஃபாக ஒப்படைச்சிடலான்னு தான் வந்தேன். ஆனால் அவங்க அக்கா வந்து இங்கே வந்த உடனே தான் சொன்னாங்க, தீபா மேடமோட ஹஸ்பண்ட் வந்து தேடிட்டு போனாருன்னு. நம்மளை பார்க்க வந்ததோ அதே சார் தான் வந்திருக்காங்க. நான் தான் அவசரப்பட்டு துங்காவோட ஆளாக இருக்குமோன்னு நினச்சிட்டு அவசரத்தில் அவங்க கிட்ட எந்த பற்றியுமே நான் பேசாமல் விட்டுட்டேன்டி அப்படின்வாங்க. அதை கேட்ட அந்த வசந்தி சிஸ்டரும், ஏய் நீ மட்டும் அவர்கிட்ட கொஞ்சம் பேசியிருந்தா உண்மை தெரிஞ்சிருந்தா இந்நேரம் தீபாவை நீ அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ ஃப்ரீயாக இருக்கலாம், இப்போ உனக்கு இதெல்லாம் தேவையாடி. அதை கேட்ட உடனே சக்தி சிஸ்டர், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எப்படியாச்சும் தீபா மேடமோட ஹஸ்பண்டை கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட ஒப்படைக்கிறது தான் என்னோட வேலை. ஏன்னா இவங்களை நான் என் வீட்லேயும் வச்சுக்க முடியாது, கண்டிப்பாக துங்காவோட ஆளுங்க தேட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு ஆட்டோ ஏறி போயிட்டு இருக்கும்போது, ச்சே நம்ம கொஞ்சம் யோசிக்காமல் விட்டுட்டோமே, கொஞ்சம் அவர்கிட்ட விசாரிச்சிருந்தா என்ன ஏதுன்னு தெரிஞ்சு இந்நேரம் தீபா மேடமை நம்ம ஒப்படைச்சிருக்கலாம். அந்த தூங்கா வேற நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பா, அவன் கண்ணில் மாட்டினா கண்டிப்பாக தீபா மேடம் உயிருக்கு ஆபத்தாயிடும், என்ன பண்ணுறது இப்போ அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எஃப்எம்ல வந்து ஆட்டோவில் ப்ளே பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்த உடனே சக்தி சிஸ்டர் மனசுலேயே நினச்சிப்பாங்க, நம்ம தீபா மேடம் பற்றி இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே எஃப்எம்ல சொன்னால் அதுக்கப்புறம் தீபா மேடத்தோட ஹஸ்பண்ட் அவங்க ஃபேமிலி யாருன்னா கண்டிப்பாக தேடி வருவாங்க.
அதுக்கப்புறம் நம்ம தீபா மேடம் ஒப்படைச்சிடலான்னு யோசிச்சுட்டு ஆட்டோக்கார்கிட்ட அந்த எஃப்எம் ஆண்டை நிறுத்துங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு நேராக உள்ளே போய் ரிசப்ஷனில் வந்து அவங்க விஷயத்தை எல்லாமே சொல்லிட்டு மேனேஜரையும் போய் மீட் பண்ணி அவர்கிட்டயும் விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. அதை கேட்டு அவரும் நாங்கள் என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராம் தான் பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் நடு நடுவில் இந்த மாதிரி ப்ரோக்ராமும் பண்ணுறோம், உங்களுக்காக இதெல்லாம் நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் வந்து அவங்களோட பாட்டை சென்ட் பண்ணுங்க அப்படின்வாங்க. பார்த்தீங்கன்னா சக்தி சிஸ்டரும் அவர்கிட்ட சென்ட் பண்ண உடனே அவர் அங்கே இருக்க விஜய் கூப்பிட்டுட்டு இந்த பாட்டை ப்ளே பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் ஃபோன் நம்பர் அட்ரஸ் எல்லாத்தையுமே கொடுத்துருங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தீபா பண்ண பாட்டையும் ப்ளே பண்ணிவிட்டு அவங்க வந்து கீழே ஒரு ஃபோன் நம்பரையும் கொடுத்துருவாங்க. சக்தி சிஸ்டர் வந்துட்டு ரொம்ப thanks சொல்லிட்டு மேனேஜர் கிட்ட இதில் மூலயமா கண்டிப்பாக அவங்க கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்டால் அந்த மேனேஜரும் நீங்கள் கவலைப்படாதீங்க, ஆஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் நாங்கள் இந்த பாட்டை ப்ளே பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருப்போம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டு சிஸ்டரும் ஓகே சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா கார்த்திக் சரவணவேல் ரெண்டு பேருமே காரில் வந்துட்டு இருப்பாங்க. அப்போ சரவணவேல் என்ன கார்த்திக் இதுக்கப்புறம் பண்ண போறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் எப்படியாச்சும் நம்ம தீபாவை கண்டுபிடிச்சே ஆகணுங்க, ஏன்னா அந்த துங்கா வேற கீதா நினச்சிட்டு தீபாவை எதனா பண்ணிட்டாங்கன்னா அப்படின்வாங்க. அதனால நம்ம என்ன பண்ணலாம், ஒரு வாட்டி அந்த ஜிஹெச்சில் இருக்க டாக்டரை வந்து விசாரித்து பார்க்கலாம் அப்படின்வாங்க. அதை கேட்ட சரவணன் அதான் ஆல்ரெடி நம்ம விசாரித்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடைக்கலையே அப்படின்வாங்க. நம்ம திரும்ப போய் விசாரிச்சா ஏதாச்சும் நமக்கு க்ளூ கிடைக்கலாம்ல, அதை வச்சு தீபாவை நம்ம சீக்கிரமாக கண்டுபிடிக்கலாம்ல அப்படின்வாங்க. அதை கேட்ட சரவணனும் நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான், நான் இப்போவே ஜிஹெச்க்கு கால் பண்ணி அந்த டாக்டரோட அட்ரஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு கால் பண்ணி அட்ரஸையும் வாங்கிட்டு அவர் வீடு அண்ணா நகரில் தான் இருக்குது, வாங்க கார்த்திக் போகலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அண்ணா நகருக்கு போவாங்க.
அவர்
வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்க செக்யூரிட்டி கிட்ட போயிட்டு டாக்டரை பார்க்கணுன்னு கேட்பாங்க. அதுக்கு அந்த செக்யூரிட்டி டாக்டர் ஊரில் இல்லைங்க, வெளியூர் போயிருக்காங்க, ஒரு நாளில் வந்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டு சரவணன் கார்த்திக் கிட்ட டாக்டர் வீட்டில் இல்லையா கார்த்திக், என்ன பண்ணுறது, நீங்கள் ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நம்ம தீபாவை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் ஓகே சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ரெஸ்டாரண்ட்க்கு போவாங்க. உங்களுக்கு என்ன ஜூஸ் வேணும்னு வந்து சரவணன் கேட்கும்போது எனக்கு எதுவுமே வேணான்னு கார்த்திக் சொல்லுவாங்க. அவருக்கு மட்டும் ஆர்டர் பண்ணிட்டு கார்த்திக் கிட்ட இந்த துங்கா மட்டும் நடுவில் வரலன்னா ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது, தீபா ஹாஸ்பிட்டலே இருந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம அவங்கள போய் காப்பாற்றி கூப்பிட்டு வந்திருக்கலாம், இவன் வந்ததுனால இப்போ தேவையில்லாத பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திக்கும் ஆமாங்க சார், சீக்கிரமாகவே தீபாவை கண்டுபிடிச்சாகணும், இல்லைன்னா அவங்களோட உயிருக்கு ஆபத்தாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டாக அந்த ஹோட்டலுக்கு தான் பார்த்தீங்கன்னா சக்தி சிஸ்டரும் வந்துட்டு ஜூஸ் ஆர்டர் பண்ணிட்டு அவங்களும் உட்காந்துட்டு இருப்பாங்க. இங்கே கார்த்திக்கு சரவணன் ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ சரவணன் வந்து நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன் கார்த்திக், கீதா எப்படி இருக்காங்க, வீட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திக் வீட்டில் பிரச்சனைங்க வந்துட்டே தான் இருக்குது, ஆனால் எல்லாத்தையுமே எப்படியோ சமாளிச்சுட்டு இருக்கோம், இப்போ இந்த விஷயம் கூட என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை, அது வேற இல்லாமல் அம்மா வேற இந்த கல்யாணத்தை சீக்கிரமாக நடத்தணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே சரவணன் வந்துட்டு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான் உங்களோடது அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. கார்த்திக்கும் ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சக்தி சிஸ்டர் அப்படியே திரும்பி பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோட என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.